Hi, praise the Lord. வேத வசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான் இந்த ஆறாவது வசனம். அதுல சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தொடர்ந்து ஏழாவது வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. வேதவசனம் சொல்லுகிறது போல உங்களுக்கு கவலையா கண்ணீரா தேவனிடத்துல தெரியப்படுத்துங்க. இன்னைக்கு துன்பத்தோடு துக்கத்தோடு இருக்கிறீங்களா? முதலாவது தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. கஷ்டத்துல ரொம்ப நெருக்கப்பட்டு வியாதியில ரொம்ப சோதிக்கப்பட்டு இன்னைக்கு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா தேவனுக்கு முதலாவது தெரியப்படுத்துங்க. யாரையோ நம்பி இன்னைக்கு கைவிடப்பட்டுக்கிறீங்களா? இல்ல யாரையோ நம்பி இன்னைக்கு சோதிக்கப்பட்டு அவங்கனால அழுதுன்னு இருக்கிறீங்களா? முதலாவது தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. என்னடா படிச்ச படிப்புக்கு இன்னும் வேலையே கிடைக்கலன்னு சொல்லி இன்னைக்கு ரொம்ப அலைச்சல்ல காணப்படுறீங்களா? இல்ல வயதாகி இன்னும் திருமணம் ஆகலைன்னு சொல்லி இன்னைக்கு இன்னும் வேதனைப்பட்டுனுக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட முதலாவது தெரிவிங்க. கடன் பிரச்சனை உங்களை ரொம்ப நெருக்குதா? அதனால மறிச்சிடலாமா செத்துடலாமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதா? இன்னைக்கு தேவனிடத்துல முதலாவது நீங்க தெரிவிங்க. வேதத்துல எசேக்கியேலை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இந்த எசேக்கியேல் ராஜா மரணிக்க போறாருன்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. என்ன அப்படின்னு சொன்னா அவருக்குள்ள எவ்வளவு வேதனை இருந்திருக்கும், எவ்வளவு கண்ணீர் இருந்திருக்கும், எவ்வளவு அங்கலாய்ப்பு இருந்திருக்கும், அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். நல்லா கவனிச்சு பாருங்க, அவர் எந்த மனுஷனையும் தேடி ஓடி போய் நான் மரிச்சிட போறேன், எந்த மருத்துவரையும் தேடி போய் நான் மரிச்சிட போறேன்னு சொல்ல, அவர் முதலாவது தேவனாகிய கர்த்தருக்கு ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அதை தெரியப்படுத்தினார். அவர் தெரியப்படுத்துந்துமே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, தேவனாகிய கர்த்தர் எசேக்கியாவுக்கு பதில் கொடுத்து பதினைந்து வருஷம் அவர் கூட்டி தந்தவராய் இருந்து அவருடைய வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தினார். அதே போல தாங்க இன்னைக்கு கவலையா, நிந்தையா, போராட்டமா, அவமானமா, மற்றவங்களால நீங்க கைவிடப்பட்டிருக்கிறீங்களா? எந்த விதமான உபத்திரவமா, இல்ல கடன் பிரச்சனை உங்களை நெருக்குதா? எந்த விதமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, மனுஷனை விட்டுருங்க. முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க தெரிவிக்கும் பொழுது வேதம் சொல்லுது, நீங்க ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்துல எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லுது. அப்படி ஆண்டவருக்கு நம்ம தெரியப்படுத்தும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் நிச்சயமாய் எல்லாவற்றிலிருந்து நமக்கு விடுதலையை தந்து ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறாரு. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டமா, நிச்சயமா ஆண்டவர் உங்களை அந்த கஷ்டத்திலிருந்து விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய முழு இருதயத்தையும் முழு சிந்தையும் முழு ஆத்மாவையும் அவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் நிச்சயமாய் உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறாரு. கவலைப்படாதீங்க. வேதவசனம் சொல்லுகிற வண்ணமாக நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன்.